Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய தினம் ஜென்டாக்ஸ்ல உங்களோட பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். இன்றைக்கு ஒரு கட்டுரை வாசிக்க முடிந்தது. ஆனந்த் டெல்டும்டேவுடைய கட்டுரை. அவர் என்னன்னா, Modi யினுடைய இந்த மூன்றாவது முறையான பிரதமராக பதவியேற்றக்கூடிய சூழல்ல இருந்து மிகப்பெரிய மாற்றம் என்பது பெருசா இருக்காது. கூட்டணி ஆட்சியில் இருந்தாலும் அவர் இதற்கு முன்பு எப்படி செயல்பட்டாரோ அதே மூர்க்கத்தனத்தோடு தான் செயல்படுவார் அப்படிங்கிற ஒரு கவலையை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த மூன்றாவது முறையாக இவர் பிரதமராக பதவியேற்ற பிறகு இவருடைய செயல்பாடுகள் மீது உங்களுடைய மதிப்பீடு என்ன சார்? இப்போ இந்த மாதிரி செயல்படுவார் அப்படின்னு கட்டுரையாளர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அளவுக்கு அவர் தன்னுடைய செயல்பாடுகள்ல மாற்றம் எதுவும் இல்லாம முத மாதிரியே தான் நடந்துப்பாரா? நீங்க எப்படி நினைக்கிறீங்க சார்?
தனி மனிதராக நரேந்திர Modi அவர்களுடைய செயல்பாடு அப்படின்னும் பார்க்கலாம். பாரதிய ஜனதா கட்சி இந்த அமைப்புக்குள்ள எப்படி செயல்படும் என்றும் பார்க்கலாம். உலக அளவுல தோற்று கொண்டிருக்கும் பொருளாதார முறைகள் குடிமக்களை எப்படி அடக்கி ஆண்டு தங்களுடைய வளத்தை பெருக்கிக் கொள்ளும் என்றும் பார்க்கலாம். எல்லா வகையில் பார்த்தாலும் AnandTeltumbde சொன்ன கருத்துக்கள் சரியானதாகத்தான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அதே மாதிரியான கருத்துக்களோட தான் நானும் இந்த தேர்தல் முடிவுகளை அணுகி கொண்டிருந்தேன். India கூட்டணி அதிகமான இடங்களை வெற்றி பெற்றிருப்பதும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி ஏற்றிருப்பதும், பாரதிய ஜனதா கட்சி 2-3 கூட்டணி கட்சிகளை சார்ந்தே ஆட்சி நடத்த இருப்பதும் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து விடாது. இது ஜனநாயகத்திற்கான கடிவாளம் நம் கையில் இருக்கிறது அப்படின்னு இந்திய மக்கள் நினைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. இது ஒரு முயற்சி, இந்திய மக்கள் கொடுத்த தீர்ப்பு ஒரு முயற்சி. அந்த முயற்சியை ஒரு வருடத்திற்கோ 2 வருடங்களுக்கோ இப்படியே இழுத்து செல்லப்பட்டு அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட சூழல்ல நாட்டின் பாதுகாப்பு கருதி ஒரு தேர்தலுக்கு போனார்கள் என்றால் அப்போது பெரும்பான்மையோடு, மிக பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வந்து தங்களுடைய விட்டு போன அஜெண்டாக்களை வேகமாக நிறைவேற்றலாம் என்ற பார்வையை அவர்கள் கொண்டிருக்க கூடும் அப்படிங்கிற சந்தேகமும் அதுக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. ஆனந்த் அதையும் குறிப்பிடுகிறார்.
அவர் சொல்வது மாதிரி திரும்பவும் தன்னோட இப்ப கூட்டணியில இருக்கோம், நம்ம நினைச்சதை செய்ய முடியாது. ஆனா தனிப்பெரும்பான்மையோடு இருக்கும்போது தன்னுடைய அஜெண்டாஸை வந்து நிறைவேற்ற முடியுங்கிறதுக்காக திரும்பவும் மறுதேர்தல் நோக்கி போவதற்கு கூட அவங்க தயக்கப்பட மாட்டாங்க அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்படி ஒரு சூழல் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? ஏன்னா கூட்டணி ஆட்சியில இருக்காங்க, இந்த ஆட்சி எப்போ கவிழும் அப்படின்னு நமக்கு தெரியாதுங்கிற அளவுக்கு ஒரு ஒரு ஆதரவான மனநிலையில India கூட்டணியினர் இருக்கிறாங்க. அப்போ இதை எப்படி பார்க்கறது? இந்த முரணை எப்படி பார்க்கறது?
கடந்த காலத்திலையும் சரி இப்போதும் சரி கூட்டணி ஆட்சி தான் டெக்னிக்கலி.
அதாவது 2014லயும் கூட்டணியை சேர்ந்தவர்கள் அமைச்சரவையில் இருந்தாங்க. அவர்களுக்கு பெரும்பான்மை இருந்தாலும் கூட கூட்டணியில் சேர்ந்தவர்களையும் அமைச்சரவையில் சேர்த்துக் கொண்டார்கள். 2019லயும் அகாலிதள் உட்பட கூட்டணி கட்சிகளுக்கு இடமும் உள்ளுக்குள்ள இருந்தது. இப்போ ஒரே ஒரு வித்தியாசம்தான், அவங்களுக்கு இப்ப பெரும்பான்மை இல்லை. பெரும்பான்மை இல்லாம ஒரு கூட்டணி அரசு, முன்னாடி பெரும்பான்மை இருந்தது, இருந்தாலும் கூட்டணி அரசு, அந்த ஒரு வேறுபாடு தான். மற்றபடி எல்லாமே அது 400 கேட்டாங்க, 400 கிடைக்கல, 370 கேட்டாங்க, 370 கிடைக்கல, பெரும்பான்மையே கிடைக்கலன்னு வேற ரிட்டாரிக்குள்ள அது போகுது. அது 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 தனி கதை. பட் இந்த ஆட்சி அப்படிங்கிறதுக்கு அதன் அதிகாரம் முழுக்க இப்போதும் நரேந்திர Modi கையில தான் இருக்கும், பிரதமருடைய கையில தான் இருக்கும். இப்போதும் பிரதமர் அலுவலகம் ஒரு அதிகாரம் நிறைந்த அமைப்பாகத்தான் செயல்படும். அவங்க திரும்பவும் கேபினெட்டோட பவருக்குள்ள, கேபினெட் முடிவெடுக்கிறதுக்குள்ள, அமைச்சரவை முடிவெடுக்கிறதுக்குள்ள அந்த முடிவுகளுக்கு கட்டுப்பட்டு அனைத்தும் செயல்பட போகின்றன என்று நம்புவதற்கு ஏதேனும் இடம் இருக்கிறதா? இதுவரை நடந்த நிகழ்வுகள் அப்படி காட்டல. இந்த இரண்டு கட்சிகளும் ஆதரவு கொடுத்துட்டு அமைச்சரவையில் பங்கேற்கின்றனவே, அந்த சூழலும் வந்து கிரிப் வந்து இன்னும் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி கையில தான் இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. நீங்க இன்னும் பாத்தீங்கன்னா அந்த முக்கியமான துறைகள் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? உள்துறை அமைச்சர் அதே உள்துறை அமைச்சர், அதே நிதி அமைச்சர், அதே பாதுகாப்பு அமைச்சர், அதே வெளியுறவுத்துறை அமைச்சர். அந்த முக்கியமான இலாக்காக்கள் வந்து மீண்டும் ஆட்சியின் தொடர்ச்சி, வளர்ச்சியின் தொடர்ச்சி அப்படிங்கிற முழக்கத்திற்கு ஏற்ப, அப்படிங்கிற கொள்கைக்கு ஏற்ப அதே நபர்களிடம்தான் கொடுக்கப்பட்டிருக்குது. அமைச்சர்களை மாற்றினால் கூட அந்த வேகம் கட்டுப்படும் அப்படிங்கிற உணர்வுல அமைச்சர்களை மாற்றாமல் அதே அமைச்சர்களோடு தான் இந்த அமைச்சரவை தொடங்கி இருக்கிறது தன்னுடைய பயணத்தை, மூன்றாவது பயணத்தை. அப்படி இருக்கும்போது வெளியில் எங்களுடைய தயவுல தான் இந்த ஆட்சி இருக்கு, நாங்க அதை கேட்டு பெறுவோம் இதை கேட்டு பெறுவோம்னு சொன்னதுக்கு எந்த பலனும் இல்லை. அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நான் நம்புறேன். அப்படிதான் நடந்திருக்க முடியும்.
நிதிஷும் சந்திரபாபு நாயுடுவும் வந்து பெரிய அளவு இந்த ஆட்சிக்கு செக் வைக்க மாட்டாங்க அப்படின்னு பார்க்கலாமா? ஏன்னா மாநில நலன் சார்ந்து பேசினவங்க, இதற்கு முன்பு செக்குலரிசம் தொடர்பா பேசினவங்க, இப்ப இந்த ஆட்சிக்கு எந்த ஒரு தொந்தரவும் அவங்களால வந்துடாதுன்னு சொல்லிட முடியுமா? ஏன்னா இந்த கட்டுரையும் அதைத்தான் குறிப்பிடுது. அவங்க பெரிய அளவு இந்த ஆட்சிக்கு தொந்தரவாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த கட்டுரையாளரும் குறிப்பிட்டாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
2014லயே அவங்க ரெண்டு பேருமே 14ல 19ல அப்படின்னு அவங்களோட இருந்தவங்க தானே. 19ல தெலுங்கு தேசம் இல்லை, 14ல தெலுங்கு தேசம் அங்க இருந்தது, 14ல நிதிஷ்குமார் இல்லை, 19ல நிதிஷ்குமார் இருந்தாரு. அவர் அவங்களோட இப்படி அவங்க அந்த அணிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு எந்த விதமான சலனமும் இல்லாமல் தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அப்படின்னா அவர்களை பற்றிய, பாஜகவை பற்றிய புரிதல் அவர்களுக்கு இல்லைன்னு அர்த்தமா? இல்ல, அவங்களோட ஏய்ந்து போவதற்கு, இணங்கி போவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் அர்த்தம். இந்த தேர்தல் முடிவுகள் வந்த உடனே காங்கிரஸ் கட்சி ஒப்புக்காவது அல்லது நிர்பந்தத்திற்கு கட்டுப்பட்டோ ஏதோ ஒரு விதத்துல ஒரு அழைப்பு கொடுத்தது இல்ல, செக்யுலர் ஃப்ரண்ட், செக்யுலர் அணிகள் வந்து இங்க வந்து இணையலாம், எங்களோடு இணையலாம்னு அந்த அறைகூவலுக்கு செவிசாய்த்தார்களா நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும்? அப்புறம் எந்த நம்பிக்கையில அல்லது கூட்டாட்சியின் காவலர்களா ஒரு மாநில கட்சி வச்சிருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை போலவோ, சமாஜ்வாதி கட்சியை போலவோ, திரிணாமுல் காங்கிரஸை போலவோ, ஆர்ஜேடியை போலவோ அவங்க வந்து மாநில உரிமைகளுக்காக ஓங்கி குரல் எழுப்புவார்கள் அப்படின்னு எந்த முடிவுக்கு வர முடியும்? அப்படி மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்காமல் ஒன்றிய அரசின் அதிகாரத்தை சார்ந்து பிழைத்துக் கொண்டிருக்கும் எத்தனையோ மாநில கட்சிகள் இருக்கின்றன. அந்த மாநில கட்சிகளை போல இவங்க இருக்க மாட்டாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? கடந்த காலத்துல இவங்க அப்படித்தானே இருந்திருக்கிறாங்க.
இன்னொன்னு வந்து அவர் கட்டுரையில குறிப்பிடும் போதும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மற்ற மாநில எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல விசாரணை அமைப்புகள் மூலம் திரும்பவும் ரைடு எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் வந்து இப்ப நம்ம நின்றுச்சு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இன்னொன்னு, இந்த தேர்தலில் தலித்துகளும் இஸ்லாமியர்களும் Modi க்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். அவர்கள் பழிவாங்கப்படுவதற்கான சூழலும் இருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு.
அவர் சொல்றது இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி சூழல்ல உடனடியாக சாத்தியம் இல்லை அப்படிங்கிற உணர்வை எல்லாருக்கும் கொடுக்குது. அதனால அவர் சொல்றது வந்து இப்போது உடன்பாடு இல்லை அப்படின்ற உணர்வை எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஆனால் அவர் ஒரு எச்சரிக்கையாக இதை சொல்கிறார் என்று பார்க்கலாம். அவர் சொல்வதில், ஏன்னா தாங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரும்பான்மை வரல, அதே சமயம் தன்னுடைய முழு அதிகாரத்திற்கு ஒரு அடியும் கொடுத்திருக்குது இந்த தீர்ப்பு. அதற்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தா கடந்த காலத்துல தங்களுக்கு அளித்தவர்கள் வெளியில போயிருக்கிறாங்க, புதிதாக வேறு சிலர் அளித்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு புரிதலுக்குள்ள அவங்க வந்தாங்கன்னா அவங்க வந்து வெளியேறி சென்றவர்களை இன்று இரண்டு தோழமை கட்சியிடம் கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தங்களை உள்ளாக்கிய அந்த வாக்குகளின் மீது அவர்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும். அவர்களை ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சதுன்னா இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், இந்த சாதியை சேர்ந்தவர்கள், இந்த மதத்தை சேர்ந்தவர்கள் நமக்கு வாக்களிக்கவில்லை என்று அவர்களுக்கு ஒரு உறுதியான தகவல் கிடைத்தது என்றால் ஆனந்த் சொல்ற மாதிரி அவர்கள் பழிவாங்கப்படலாம். எப்படிப்பட்ட பழிவாங்குதல் என்பதை சமூகம் தான் கண்காணித்து தடுக்க முடிந்தால் தடுக்கணும்.
இன்னொன்னு, நீங்க எச்சரிக்கை தொடர்பா சொன்னீங்க. India கூட்டணிக்கும் ஒரு ஒரு வேண்டுகோளான்னு தெரியல, ஒரு எச்சரிக்கையை தான் அவரும் கொடுத்திருக்காரு. அலட்சியமாக இருக்கக்கூடாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இன்னொன்னு அவர் குறிப்பிடும் போது, எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நாங்களும் இந்துக்கள் தான் அப்படிங்கிற டோனை நீ கைவிடணும், மக்கள் வந்து அதை பார்த்து மட்டும் உங்களுக்கு வாக்களிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜகவினுடைய ஓட்டு சதவீதத்துல பெரிய மாற்றங்கள் எதுவும் நடக்கல. எதிர்கட்சி தலைவர்கள் நாங்களும் இந்துக்கள் அப்படிங்கிற போர்வைக்குள்ள நீ ஒழிச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்று காலையிலேயே மனிதா மனிதாவில் இதை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதே விஷயங்களை மீண்டும் இங்கே பகிர்ந்து கொள்வது நல்லது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீங்க சாஃப்ட் ஹிந்துத்துவா என்று அழைக்கப்படுகின்ற விதத்துல நீங்க ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அது அவ்வாறு உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்காது அப்படின்னு சொல்றாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு சென்டென்ஸ் அவர் சொல்லியிருக்கிறது அப்பீலிங்கா இருக்குது. அது என்னன்னா, இந்துக்கள், மதச்சார்பற்ற இந்துக்கள் பாஜகவின் மதவாதத்தின் மீது கோபம் கொண்டவர்களாக இருக்கிறார்களே தவிர வேறு எந்த மதத்திற்கும் எதிரானவர்களாக இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது ரொம்ப ரொம்ப சரியான கருத்தாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, இப்ப இந்த நிலையில India கூட்டணியினர் செய்ய வேண்டிய பணிகளா நீங்க என்ன பாக்குறீங்க சார்? இப்போ இப்படி ஒரு எச்சரிக்கை இருக்கு, பாஜக இன்னொரு எல்லை கூட போறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படிங்கும்போது India கூட்டணியுடைய அரசியல் செயல்பாடுகள்னு எப்படி இருக்கும்?
India கூட்டணி மிகப்பெரிய எதிர்கட்சியாக உருவாகி இருக்கிறது. India கூட்டணி India கூட்டணியாகவே தொடர்ந்து செயல்பட வேண்டும். அவங்க நாடாளுமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் அவர்களுடைய நிலைப்பாடுகளை தெளிவாக சொல்லி மக்களை இன்னும் தங்களோடு நெருக்கமாக அணிதிரட்ட வேண்டும். அதற்கு உரிய காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ எதிர்கட்சியாகத்தான் இருக்கிறாங்க. உள் முரண்பாடுகள் காரணமாக ஒருவேளை அந்த ஆளும் கூட்டணிக்குள்ள முரண்பாடுகள் ஏற்பட்டால், மோதல்கள் ஏற்பட்டால், அதன் காரணமாக அதிருப்தியுற்றவர்கள் வெளியேற நேர்ந்தால் இவர்கள் தங்களோடு இணைத்துக் கொள்ளலாம். அப்படி உள் முரண்பாடுகள் காரணமாக ஒரு நெருக்கடி வந்ததுன்னா அப்போ ஆட்சி அமைக்கிறத பத்தி கூட யோசிச்சு பார்க்கலாம். இல்லை என்றால் அது இடையிலேயே கவிழ்ந்து கவிழ்ந்து தேர்தல் வரும் ஒரு சூழல் வருமானால் தேர்தலுக்கு தயாராகும் விதத்துல இப்போது இருந்தே அவர்கள் செயல்பட வேண்டும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி ராம்குமார்.